ஓம் ராஜாதிராஜாய பிரதித்யசாயினே நமோ வயம் வை சுரணாய கூர்மகே சமேகமன் காமேஸ்வரோ வை சுரணாய குபேராய வை சுரணாய மகாராஜாய நமஹ.
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு வந்து நம்மளுடைய திரைப்பயணம். இந்த திரைப்பயணத்தில் என்ன படம் வந்து கதாநாயகன். அது முக்தா ஃபிலிம்ஸு படம். முக்தா ஃபிலிம்ஸ், முக்தா சீனிவாசனுடைய டைரக்ஷன். அதில் வந்து கேமராமேன் வந்து முக்தா சுந்தர், அவருடைய சன். அப்போ தான் அமெரிக்காவில் போய் படிச்சுட்டு ஃபோட்டோகிராஃபிலாம் படிச்சுட்டு டைரக்ஷன் படிச்சுட்டு வந்து இந்த படத்தில் அவர் கேமராமேனாக ஒர்க் பண்ணுறாரு. கேமராமேன் ஒர்க் பண்ணுறாரு. ஒரு இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் இது. மலையாளத்தில் வந்து நாடோடி காட்டு அப்படின்னு வந்தது. அதாவது இந்த படத்தில் வந்து மோகன்லாலும் சீனிவாசனும் ரெண்டு பேரும் ரொம்ப பிரமாதமான பேர். அது ஒரு வேலைக்கு போய் தேடணும்னு போய் என்ன பண்ணலாம், வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கிடைக்காத சமயத்தில் கடன் வாங்கி கடனை கட்ட முடியாமல் போய் துபாய்க்கு போனால் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே கஜாக்கா தோஸ்த் அப்படின்னு ஒரு ஆள், நான் உன்னை துபாயில் கொண்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற காசெல்லாம் கொடுத்து துபாய்க்கு போகலான்னு போனால் அவன் என்ன பண்ணுறான், கேரளாவில் இறக்கி விட்டுருவான், கொச்சின் பக்கத்தில். அங்கே போனால் போட்டால் அங்கே எல்லாருமே துபாய் மாதிரி, அங்கேயும் முஸ்லீம்ஸ்லாம் இருக்காங்க, அதை பார்த்து துபாய் மாதிரி இருக்குங்க. ஆனால் அந்த பெருசாக அந்த தலையில் இதெல்லாம் போட்டுக்கலையே, ஒருவேளை இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது. அங்கே ஏற்கனவே ஸ்மகிள் பண்ணுற ஒரு குரூப்பு. அந்த குரூப்பு வந்து இவங்க யாருக்காவது நமக்கு வேலை கிடைக்குமான்ட்டு ஒவ்வொருத்தரையாக அப்படி கூர்ந்து பார்க்கும்போது என்னடா நம்மளையே இவங்க கவனிக்கிறாங்க, இவங்க ஒருவேளை போலீஸாக இருக்குமோன்னு அவங்க நினைக்க போய் ஃபுல்லாக சுச்சுவேஷன் அந்த இடத்துல இவன் போலீஸ்னு அவங்க நினச்சிக்க, அவங்க இதுக்கு பின்னாடி இவங்க என்னெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அதெல்லாம் ரைட்டாக நடக்கிற மாதிரி ஆகிடுது. இதில் பாண்டியராஜனும் நானும், பாண்டியராஜன் வந்து மோகன்லாலுடைய ரோல், நான் சீனிவாசனுடைய ரோல், ரெண்டு பேரும். அப்போது இந்த படம் ஆரம்பிக்கும்பொழுது முக்தா சீனிவாசன் சார் கூப்பிட்டு சொன்னார், இதுதான் பண்ணலாம் இருக்கேன், டைலாக்கு தான் அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண சார், கிரேசி மோகனை போடுங்க சார் நல்லா வரும். கிரேசி மோகனை நான் சொல்கிறேன் அப்படி. ஆமாம் சார் நல்லா பண்ணுவான், அவனுக்கு என்ன இருக்குது, போட்டுக்கோங்க கிரேசி மோகன் போடுங்க.
அப்படின்னு. அவர் என்ன அப்போது அவரை விசு வச்சு பண்ணலான்னு இருந்தாரா என்னன்னு தெரியல எனக்கு. அப்போ ஃபிக்ஸ் பண்ணல யாரையும். உடனே சரிடான்னு சொன்ன சொன்னால் நான் மோகன்கிட்டையும் சொன்னேன். மோகன் மீட் பண்ண பக்கம்லாம் பக்கம் ஒரே ஏரியா தானே. மோகன் வீடு இங்கேன்னா இங்கேருந்து ஒரு ஒரு நாற்பது ஐம்பது வீடு தாண்டினா அவருடைய ஆஃபீஸ் அந்த மாதிரி. அது இன்ஃபேக்ட் அதுக்கு பக்கம் அந்த ஆஃபீஸ் இந்த பக்கமே வந்துருச்சு. அவர் வீட் மோகன் வீட்டுக்கு இந்த பக்கமே முக்தா ஃபிலிம்ஸு, இந்த அந்த முக்தா கல்யாண மண்டபம்னு ஒன்று வந்திருந்தது. அந்த முக்தா கல்யாண மண்டபத்துலேயே அவருடைய ஆஃபீஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இது நல்ல ஹிலேரியஸான வசனங்கள் மோகன் எழுதினது. அந்த இங்கே தான் இந்த ஈசிஆர்லேயும் கொஞ்சம் ஓஎம்ஆர்லேயும் அங்கே இருக்கக்கூடிய அந்த கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் அந்த சீன்லாம் எடுத்தது. அதில் வந்து ரொம்ப சின்ன ரோல் தான் பண்ணியிருப்பாங்க. ரம்யா கிருஷ்ணன் அதில் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு வித்தியாசமான விஷயம். அதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை சொல்லணும்னு நினச்சா, அன்றைக்கி இந்த கடற்கரையோர கிராமத்துக்கு போகிறோம். போனோன்னா, சா நிஜமாகவே எஸ்வி சேகர் வந்திருக்காரா, நிஜமாகவே எஸ்வி சேகர் வந்திருக்காரான்னு அஞ்சாறு பேர் கத்தின்னு போனாங்க. போனோன்னா என்னத்துக்கு நிஜமான எஸ்வி சேகர்னா என்னப்பா, இங்கே யாராவது டூப்ளிகேட் எஸ்வி சேகர் இருக்காரா அப்படின்னு. நாங்கள் எந்த கிராமத்துக்கு எங்கே ஷூட்டிங் போனாலும் அங்கே இருக்கிற மக்களோட கொஞ்சம் சகஜமாக பழகிடணுன்னா அவங்க ஃப்ரெண்ட்லி ஆகிடும். நாளைக்கே நமக்கு ஷூட்டிங் ஏதாவது வேணுன்னா கூட அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்டு நம் ஓ சினிமா நடிகர்னா கொம்பு முளைச்சவன் இல்லை, நம்மக்கிட்டேயும் எப்படி ச பழகுறாங்க அப்படின்னு ஒரு அந்த ஒரு நினைப்பு வரணுங்கிற எண்ணத்தில் தான் நான் பழகுவேன். அப்போது உடனே இல்லை சார் இங்கே ஒரு எஸ்வி சேகர் எஸ்வி சேகர்னே கூப்பிடுவோம், அப்படி சார் உங்களை மாதிரியே இருப்பான் சார் அந்த பையன், ஏய் கூப்பிட்டாடா நம்ம எஸ்வி சேகர் கூப்பிடணுடா அப்படின்றாங்க. நான் எல்லாம் ஒரு திண்ணையில் உட்காந்துருக்கோம், நான் உட்காந்துருக்கோம் வந்து மேக்கப் போகிறதுக்கு வர்றதுக்கு சரி கூப்பிட்டோம். நானும் டிஃபன் சார் இல்லை இல்லை யார் அந்த எஸ்வி சேகர் பார்த்துடலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணால் அங்கேருந்து கரெக்டாக ஒரு பையனை கூட்டினோன்னா குதிச்சு குதிச்சு ஓடி வரான் அந்த பையன். கொண்டு வந்து இந்த அந்த ராமன் எத்தனை ராமனடியில் பழைய சிவாஜி முதல்ல பண்ணுவார், அப்பாவி சிவாஜி கணேசன், அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஜொல்லு கொட்டலை அது மாதிரி பட்டு மூக்கெல்லாம் உறிஞ்சிக்கின்னு அப்படி வந்து நின்று அப்படின்னா அந்த பையன். என்ன யார் இது, என்ன என்ன சார் அப்படியே உங்களை மாதிரியே இருக்கிறாரு, என்ன யாருன்னு கேட்குறீங்களேன்னா. நான் சொன்னேன், ஏன்பா காலங்காத்தால் உங்களுக்கு கலாய்க்கிறதுக்கு வேறு ஆளே கிடைக்கலையா, என்ன தான் கலாய்க்கணும்னு நினச்சிங்களா நீங்கள்? சார் என்ன சார் சொல்கிறீங்க, உங்களையே சார் கலாய்க்க போகிறோம், இந்த பையன் பண்ணதெல்லாம் உங்களை மாதிரியே தான் இருக்கும் அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், நீ எதுக்கு என் ட்ராமா பார்த்துருக்கீங்க? பார்த்ததில்ல சார், நீங்கள் வந்து ட்ராமா பாருங்க, நான் ஒரு நாலஞ்சு டிக்கெட் ஃப்ரீயாகவே தரேன், ம் தயவு செஞ்சு இந்த வந்து என்ன மாதிரிலாம் பண்ணலையே இந்த பையன், என்னை விட பெரிய ரேஞ்சில் பண்ணிகிட்ருக்கான், எந்த நடிகர் மாதிரி இருக்காருன்னு நீங்கள் அப்புறம் கண்டுபிடிச்சி அவர் பேரை வைங்க, தயவு செஞ்சு என் பேரெல்லாம் இதில் வச்சிடாதீங்க அப்படின்ற. அது மாதிரி என்ன ஆச்சு, பல விஷயங்கள் அங்கே நிறைய. முக்தா சீனிவாசன் அவர்கிட்ட என்னென்னா, ஒரு சீனு டயலாக்கு அவருக்கு சந்தோஷமாக இருந்தால் அவரே சிரிச்சிருவார், நல்லா சிரிப்பார். சிரித்து நம்ம எக்ஸ்ட்ரா சில சேர்க்கும்போது பண்ண போறியா நீ, நான் ஏதோ சொன்னால் பண்ணுறேன், பண்ணு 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 பரவாயில்ல அப்படிம்பார். நம்ம ஒன்று பண்ணுறோமேன்ட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க நானும் சேர்க்குறேன் நீயும் சேர்க்குறேன் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அது அது இது வரைக்கும் போகிறோம் அப்படின்றவர் டக்குன்னு. அதாவது அவர் யார் ஆர்டிஸ்ட்டு என்ன சொல்லணும், இது பாருங்கள், இதில் சொன்ன இது இந்த சீனில் இதில் என்ன இருக்கோ அது சொன்னால் போதும், அதுக்கு மேலே யாரும் ஒன்றும் கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டாம் அப்படிம்பார். அந்த மாதிரி பட் ஸ்கோப் கொடுப்பார். ஏன்னா அவர் நிறைய காமெடி ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கார் முக்தா சீனிவாசன், நல்ல ஹிலேரியஸ் காமெடி சென்ஸ் உண்டு. அதெல்லாம் தாண்டி ஒரு படம் ஷூட்டிங் மதியானம் ஒரு மணிக்கு பிரேக் அப்படின்னா அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கிரேஸ் டைம், ஒன்று பத்து ஒன்று பத்துக்கு மேலே போய் ஒன்றே கால் ஆயிடுச்சுன்னா டபுள் பேட்டாக கொடுக்கணுங்கிற சிஸ்டம்லாம் இருக்கும். அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த டபுள் பேட்டாக கொடுக்கறது அனாவசியமாக ஒரு பத்து நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஒன்று அஞ்சு தான், ஒன்று அஞ்சு ஒன்று ஆறு அப்படிங்கும்போது அவரோட பிரதர் ராமசாமி இருப்பார். அவர் வந்து சீனு அப்படின்னு ஒரு குரல் கொடுப்பார். பாப்பார், டைம் ஆச்சு பிரேக் அப்படின்றவார். அவ்வளோதான், பிரேக் முடிஞ்சு பார்த்துக்கலான்றவார். Because அதனால தான் அவ்வளோ ஒரு திட்டமிடல், ஒரு பர்ஃபெக்ஷன். அங்கே செட்டுக்கு வந்து இதை வேணுமா அது வேணுமா எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டு வந்துடுவார். வந்தால் கரெக்டாக இருக்கணும். ஆனால் என்ன, டேய் அழவு கொட்டாதடா, ஏன்டா தாலி இறக்குறீங்க அப்படிப்பார். சார் கல்யாண சீன் சார், தாலி கட்ட போகிறோம், ஏன் தாலி இறக்குறீங்கன்னு இப்போ சொல்கிறீங்க அப்படிம்பா. டேய் இவன் வேற இழவு கொட்டுறான் அப்படிப்பார். ஆனால் ஒரு ஒரு கம்யூனிஸ்டிக் ஐடியாவாக இருந்து எத்தனை புக்ஸ் எழுதியிருக்கார் தெரியுமா அவர் முக்தா சீனிவாசன். அதெல்லாம் பிரம்மாண்டமான ஒரு விஷயம். அது வரைக்கும் அவர் படம் எடுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒரு பைசா பாக்கி அப்படிங்கிறதே கிடையாது. படம் ஓடுது ஓடலை, அத்தனை பேருக்கும் படம் ரிலீஸுக்கு முன்னாடி பணம் செட்டில். அந்த மாதிரி ஒரு கம்பெனிஸ் சினிமாவில் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல சினிமா மிக சிறப்பாக இருக்கும். அந்த நேர்மை, எல்லாரும் பத்து ரூபா கொடுக்குறாங்க, எல்லாரும் ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க, நூறுரூவா கொடுக்குறாங்க.
நான் எட்டு ரூபா கொடுப்பேன் அப்படின்னா அந்த எட்டு ரூபாயே கண்டிப்பாக கொடுப்பார். மற்றவங்க ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒரு ரூபா கூட வராது. அது எதுக்கு? அது என்ன பிரயோஜனம்? அதே போல் அவர் முக்தா சீனிவாசன் முக்தா ஃபிலிம்ஸ்லலாம் நம்ம ஒரு பணம் இதுதான் பணம்னு பேசி முடிச்சுட்டா கான்ட்ராக்டு இன்ட்ரெஸ்ட் ஒன்றுமே வேணாம். அது பேங்க்கில் இருக்கிற மாதிரி அது வீடு தேடி அப்படியே அந்த வாசுன்னு அங்கே ஆஃபீஸில் மேனேஜர் வந்து அண்ணா அண்ணா வந்து பணம் வாங்கிட்டு போங்கண்ணா, அண்ணா பணத்தை வாங்கி எங்கே இருக்கட்டும் வாசு, பிப்ரவரி மாதம் தானே, கொஞ்சம் மார்ச் முடிஞ்சு ஏப்ரலில் வாங்கிக்கிறேனே, அடுத்த வருஷம் டேக்ஸுக்கு வரும். இல்லைண்ணா அதுக்கு தான் ஏப்ரலில் வாங்கி அவன் அவன் வாங்கிக்க மாட்டான், ஏப்ரலில் வாங்கிப்பான்னு சொல்கிறாரு, நீங்கள் கொஞ்சம் வாங்கிட்டு போயிடு. அந்த அளவுக்கு நம்மளை அரிச்சு இருந்தால் உன் பணம் நீ வச்சுக்கோ, இங்கே இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு ஒரு டிசிப்ளின்டு ஒரு ஒழுக்கத்தினுடைய ஒரு உச்சம். கேரளாவில் ஷூட்டிங், எங்கள் எங்கள் ரூமுக்கு எதிர்த்த ரூமில் தான் அந்த I think new Delhi படத்துடைய ஸ்கிரிப்ட் அந்த ரைட்டர் எழுதி வச்சுருக்காரு. அங்கே பார்க்குறேன், அப்படி அடுக்கி வச்சுருக்கு. டே டைம் ஷூட்டிங், இது டே டைம் ஷூட்டிங்கு, இது ஈவினிங் டைம் ஷூட்டிங், இது நைட் டைம் ஷூட்டிங், இது போட்டு இது எவ்வளோ நாள் சார் ஷூட்டிங்? இது நாங்கள் தேர்ட்டி டேஸில் தேர்ட்டி டேஸில் முடிச்சிருவீங்க. அப்போது இங்கே நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ பர்ஃபெக்ட். நாங்கள் இந்த படம் முக்தா முக்தா ஃபிலிம்ஸ் இந்த படம் அப்படி தான். கடைசியில் அதோட கிளைமேக்ஸு இங்கே தான் எடுத்தோம். அந்த நம்ம சோழிங்கநல்லூர் போகிறதுக்கு முன்னாடி அங்கே அடையார் ரிவர் கிராஸ் ஆகுமே, அங்கே லெஃப்டில் போனால் ஒரு ஃபேக்ட்ரி, அந்த ஃபேக்ட்ரியில் தான் எடுத்தோம். அந்த படத்துலையும் முதல்ல கதாநாயகன்னு பேர் வைக்கல, ரெண்டு பேர் இருக்கிற ரெண்டு பேரையும் ரெப்ரசன்ட் பண்ண ரெண்டு ஹீரோ இல்லையா, பாண்டியராஜனும் நானும். அந்த நாளில் ரெண்டு ஹீரோ மாதிரி வச்சுருந்தாங்க. திடீர்னு பார்த்தா கதாநாயகன்னு மாற்றிட்டாங்க. நான் சொன்னேன், யார் சார் கதாநாயகன்? நானா பாண்டியராஜனா? யார் சார்? டே ரெண்டு பேரும் தானே கதாநாயகன். அப்போ கதாநாயகர்கள்னு போடுங்க சார். டேய் வம்பு பண்ணுறதுக்குன்னு கருத்தில் வந்துடுவேடா, உங்கள் வீட்டுக்கிட்டே நான் இருக்கேனா இல்லை ஏன் என் வீட்டுக்கிட்டே நீ இருக்கியா, ரெண்டுமே இடைஞ்சலாக இருக்குடா அப்படிம்பார் அவர். ஏன்னா நான் நான் வெங்கட்ராமன் சார்கிட்ட பேசுகிறேன், அவர் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. சார் என்ன சார் சின்ன குழந்தை மாதிரி அப்பாட்டெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறேங்கிறீங்க, உங்கள் படத்தில் நான் நடிக்கிறேன், எனக்கு இந்த கேள்வி கேட்க முடியுமா இல்லையா? சரிடா ரெண்டு பேரும் ஹீரோ, பின்ன எதுக்கு சார் பாண்டியராஜன் ஃபோட்டோ மட்டும் போட்டிருக்கீங்க, என் ஃபோட்டோ போடல? சரிடா அடுத்த வாரம் அவன் ஃபோட்டோ போட்டுறேன். இப்படி இப்படியே ஓடும். படம் முடிஞ்சது. படம் நல்ல பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஹண்ட்ரட் டேஸ் படம், ஹண்ட்ரட் டேஸ் படம். ஷீல்டு கொடுக்கும்போது பார்த்தா என்னுடைய ஃபோட்டோ போடல. நான் பார்த்தேன் என் ஃபோட்டோ போடலன்னொன்னே நான் வரமாட்டேன் சார் அந்த ஃபங்க்ஷனுக்குன்ட்டு. என் ஃபோட்டோ இப்போது நான் நடிச்சிருக்கேன், அந்த படத்தில் வெற்றிக்கு நானும் ஒரு காரணம். அப்போ என்னுடைய ஃபோட்டோ இல்லாமல் நான் சும்மா யாரோ ஒருத்தர் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு எப்படி நான் என் வீட்டில் வச்சுக்க முடியும்? அந்த படத்தில் நீ என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த ஷீல்டில் நான் இல்லையே, நான் எதுக்கு அதோ?
அப்படி அதுக்காகவே என்னுடைய ஃபோட்டோவை போட்டு தனியாக ஒரு ஷீல்டு பண்ணி அதை கொடுத்து அனுப்பிச்சாங்க. இதுதான் இதை இதை தான் சொல்லுவாங்க, திமிரு பிடிச்சவம்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, யாருக்கு என்ன ஒரு மரியாதையோ அந்த மரியாதையை நம்ம கொடுத்துடணும், அதுதான் முக்கியம் இல்லையா? அது எனக்கு நான் யாருடைய நிழல்லையும் சினிமாவுக்கு வரவே இல்லை. அண்ணன் படம் பண்ணுறாரு, அண்ணன் படம் பண்ணால நான் படம் பண்ண வந்திருக்கேன். அதனால் நான் வந்து என்றைக்குமே அவர்கிட்ட சொன்னேன், சார் நான் வந்து சக்ஸஸ்ஃபுல் படத்தில் நான் இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன் சார். ஒரு படத்துக்கு சக்ஸஸுக்கு நான் காரணமாக இருக்கணும்னு ஆசைப்படுவேன். ஆமாண்டா, நல்ல விஷயந்தான், ஆனால் நீ என்ன பண்ணுற, படார் படார்னு சண்டை போட்டுடுற. ஆமாம் சார், எனக்கு படத்தில் ஃபைட் வைக்கலை, நான் ப்ரொடியூசர்கிட்டயாவது ஃபைட் வச்சுக்கொண்டாமா அப்படிம்பேன். இதுதான் இது நடந்த விஷயங்கள். பட் ஒண்டர்ஃபுல் பர்சன் சினிமாவில் இவர். பாலாஜி, ஏவிஎம், முக்தா சீனிவாசன் மாதிரி. அப்போ அந்த பேம பே மாஸ்டர்ஸ்ன்னு சொல்கிறவங்க, ராமநாராயணன், விசு சம்மந்தப்பட்ட ஒரு கம்பெனினா தன் நம்ம பேமெண்ட் வராது விசு, நான் ஷூட்டிங் போக மாட்டேன், அவங்களுக்கெல்லாம் செட்டில் பண்ணுங்கன்னு சொல்லுவார். அந்த மாதிரி இருக்கவங்க ரொம்ப குறைச்சல் இப்போது. அதனால தான் என்ன ஆயிடுச்சு, அவர் இதனால் கொஞ்சம் எல்லாம் மாறி போச்சு. எல்லாமே அளவு கடந்து அந்தந்த த அளவுக்கு மேலே போகிறதுனால சமாளிக்க முடியல, அந்த மாதிரி இருக்குது. பட் மாற்றம் ஒன்றே மாறாதது. பார்ப்போம், ஜோக்ஸ் பார்க்கலாமா? தலைவர் போட்டியிடும் தொகுதியில் பணம் கொடுத்துட்டாருன்னு எப்படி நிச்சயமா சொல்ற? பார், உங்கள் ஓட்டு என்னுடைய உரிமை, மரியாதையா போடுங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்றாரே முத்தையா, சென்னை. அவர் போலி டாக்டர்னு எப்படி சொல்ற? போஸ்ட்மார்ட்டம் செய்ய போற உடம்புக்கு போய் மயக்க மருந்து கொடுக்கலாமான்னு கேட்குறாரு, வேற எப்படி அப்படின்னா. சி ஆர் ஹரிஹரன், திருவனந்தபுரம். இளவரசருக்கு சின்ன வயசுலயே வழுக்கன்னு எப்படி சொல்ற? முடிசூட்டு விழா நடத்துறதுக்கு முன்னாடி விக்கு சூட்டும் விழா நடத்தப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. சு அருண் பிரகாஷ், தூத்துக்குடி. மகளை கல்யாணம் பண்ணிக்க வரவங்களுக்கு ஏதோ கண்டிஷன் போட்டிருக்கானாமே திருடன். ஆமாங்க, பேங்க்லேயும் நகை கடையிலையும் மாப்பிள்ளை ஏற்கனவே திருடி இருக்கணுமா, ஆனால் மாட்டிக்க கூடாதான். கே மாரிமுத்து, மதுரை. எழுதின பேரும் நல்லா இருக்கு. சாம்பார் சாதத்தில் கரப்பாம்பூச்சி கிடக்குன்னு ஹோட்டல் ஓனர்கிட்ட சொன்னல, என்னாச்சு? அசைவ உணவுக்கு ரேட்டு ஜாஸ்தின்னு சொல்லி எக்ஸ்ட்ராவாக பில்லு போட்டான் அந்த ஆளு. சரளா, தேனி. இது நல்லா இருக்கே, நல்ல வேலை. அது நான் வெஜிடேரியன் ஹோட்டல். வெஜிடேரியன் ஹோட்டலாக இருந்தால் தான் பிரச்சனை பண்ண முடியும். அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவரை பார்க்க அன்னைக்கு ஒரு லேடி வராங்க. அவங்க ஏதோ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க. அந்த லேடி வந்துட்டு அவங்க மகா பெரியவங்களை பார்க்கணும் அப்படின்னா வந்தால் க்யூவில் நிற்கிறாங்க. க்யூவில் நின்று மகா பெரியவாளை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கா. இப்போ அந்த க்யூவில் கிட்டக்க வந்தோடனே நமஸ்காரம் பண்ணி, பெரியவா நான் வேலைக்கு போகிற இது அவசியம், வேறு வழியே இல்லை, வேலைக்கு போனால் தான் ஃபேமிலியை நடத்த முடியும், எல்லோரும் பண்ணுறா. ஆனால் எனக்கு வந்து ரெஸ்ட்டு நேரம் ரொம்ப குறைச்சல், வீட்டில் சமைக்கணும், திருப்பி வந்து ராத்திரிக்கு சமைக்கணும், இதெல்லாம் இருக்குது. அப்புறம் மடி ஆசாரம் அதெல்லாம் ரொம்பவும் பார்க்க முடியாத மாதிரி என்னுடைய ஆஃபீஸு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக இருக்க முடியாது. எனக்கு பெரிய நீளமான சோஸ்திரங்கள் பாராயணம் அதெல்லாம் டெய்லி செய்யறதுக்கு முடியாது. ஏதாவது சின்ன சுலபமான மந்திர ஜபம் செய்யணும்னு ஆசையாக இருக்குது பெரியவா, அது எதையும் விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பெரியவா நீங்கள் அனுகிரகம் பண்ணணும். அப்படியா அப்படின்ட்டு சரி சொல்லு அப்படின்ட்டு ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரா அப்படின்னாரு. சொல்ல சொல்ல சொன்னான். ஆ அவ்வளோதான், இதை டெய்லி சொல்லு. அனாயாசமாக அப்படி வந்து ஒரு மிகப்பெரிய உபதேசத்தை அந்த பெண்மணி வாங்கிட்டாங்க. எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் இது! சாதாரணமாக கிடைக்குமா? அதுவும் பீடாதிபதி மகாபெரியவா வாயால் அப்படி சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி அதை கேட்கக்கூடிய இது, இதை சொல்லிக்கோ அப்படின்ட்டார். ஆனால் அன்றைக்கி என்ன அதிர்ஷ்டம்னா, பெரியவா சொல்லும்போது அந்த பெண்மணிக்கு மட்டும் இந்த உபதேசம் கிடைக்கல, அங்கே இருந்த எல்லாருக்குமே இந்த உபதேசம் மகா பெரியவா வாயால் கிடைச்சது. இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்! சாதாரணமாக கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இந்த உபதேசம் நமக்கும் சேர்த்து தான். இதை நான் சொல்லின்னு தான் இருக்கேன். இந்த உபதேசம் அது அதுக்கு சொ எப்போ கேப் கிடைக்கிறதோ அதை நான் சொல்லின்னு தான் இருக்கோம். இது எப்போ வேணால் சொல்லலாம். மறுபடியும் சொல்கிறேன், ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரா. ஓகே, ஹரஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர. யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மயிலாப்பூர் எம்எல்ஏ ஜிமெயில் டாட் காமில் எனக்கு மெயில் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।